நேற்று உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ் மாவட்டத்தில் ஒரு சோகமான நிகழ்வு நடைபெற்றிருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ், மார்ச்சுவரி அப்படின்னு எல்லா இடமும் பிணங்கள் நிறைஞ்ச இடமா மாறி இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த பகுதியில் புகழ்பெற்ற ஒரு சாமியாரோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக ஒரே இடத்துல சுமார் ரெண்டு லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க. அங்கதான் காத்தோட்டம் இல்லாம மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரே சமயத்துல எல்லாரும் வெளியேறவும் அங்க அடிபட்டு மிதிப்பட்டு கூட்ட நெரிசலை சிக்கி கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் பல பேர் கவலைக்கிடமா தான் இருக்கிறதா தகவல்கள் வருது. அந்த உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் உயரலாம் அப்படின்னு அச்சம் தெரிவிக்கிறாங்க. நேற்று சாயந்தரம் யூபியில் நடந்த இத்தகைய கொடூரமான சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குது. குடியரசுத் தலைவரும் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவர்களும் இரங்கல்களை சொல்லிட்டு வராங்க. யூபி கவர்மெண்ட் சார்பாகவும் ஒன்றிய அரசு சார்பாகவும் இறந்தவர்களுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. ஒருத்தரோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி? இப்படி நூத்துக்கும் மேற்பட்ட உயிர்களை பலி வாங்கின அந்த நிகழ்ச்சியை நடத்தின சாமியார் யாரு, மக்கள் ஏன் அவரை இவ்வளவு நம்புறாங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைச்சது. ஹத்ராஸ் மாவட்டம் ஏக்டா நகருக்கு பக்கத்துல இருக்கிற ratibhanpur அப்படிங்கிற கிராமத்துல bhole baba அப்படிங்கிற சாமியார் தான் சத்சங்கம் அப்படிங்கிற மத சொற்பொழிவு கூட்டத்தை நடத்துறாரு. அந்த கூட்டத்துக்காக கவர்மெண்ட் கிட்ட இருந்து எண்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அந்த பர்மிஷனை மீறி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேரை கூட்டியிருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் அந்த கூடாரத்துக்குள்ள அடைக்கணும், ஏன்னா வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ரொம்ப முற்பட்டு இருக்கிறாங்க. அதனாலையும் தான் இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்குது. இதுல முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய பிரச்சனை என்னன்னா, அந்த bhole baba அப்படிங்கிற சாமியாரோட காலடி மண்ணை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை பூசிட்டு வந்தா பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்லி பொய்யான பிரச்சாரம் பரவப்பட்டிருக்கு. அதை நம்பிக்கிட்டு தான் அந்த சொற்பொழிவு ஆற்றி முடிச்சிட்டு பின்னாடி சாமியார் எந்திரிச்சு கிளம்பும் போது அங்க அவருடைய காலடி மண் எடுக்கிறதுக்காக பெண்கள் எல்லாம் குமிஞ்சிருக்கிறாங்க. அதனால கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது. மேலும் அந்த இடத்துல முழு முற்றிலுமா காத்தோட்டமே இல்லாததுனால பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அங்க ஹீட் அதிகமானதுனால எல்லாரும் வெளியே வரத்துக்கு முற்பட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க இருந்தது ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு வழியா தான் உள்ளேயும் வெளியவும் போக முடியும். அதனால ஒரே சமயத்துல எல்லாரும் வெளியே வர முற்படும் போது பலரும் கூட்ட நெரிசல சிக்கிக்கிறாங்க. பலரும் மூச்சு திணறதுனால அந்த கூட்ட நெரிசல சிக்கி கீழே விழுந்துடுறாங்க. ஆனா மக்கள் அவங்க மேலேயுமே ஏறி ஏறி போய் இந்த மாதிரி அடிபட்டே இறந்துருக்காங்க. நேற்று சாயந்தரம் வரைக்கும் இருபத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க, முப்பது பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. ஆனா அதுக்கடுத்து பலியானோர் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு காலையில பதினோரு மணி நிலவரப்படி சுமார் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறதா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆக மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட இந்த துரதிருஷ்டமான சம்பவத்தை பத்தி நிறைய பேர் சோசியல் மீடியால எழுதிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தை தொடர்ந்து இந்த விபத்தை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள் தான் இன்னும் அதிர்ச்சிகரமா இருக்குது. அந்த கூட்டம் நடந்த மைதானத்துக்கு பக்கத்துல தான் ஒரு பைபாஸ் ரோடு இருக்குது. ஆனா அங்க ஆம்புலன்ஸ் போக வர ஒரு போதிய வசதி கூட ஏற்படுத்தாம நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த ஹத்ராஸ் மாவட்டம் முழுக்கவே ஆம்புலன்ஸ்க்கு தட்டுப்பாடு நிலவி இருக்குது. அதனால இறந்தவர்களையும் காயப்பட்டவர்களையும் ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்கு மிக சிரமமா இருந்திருக்குது. இன்னும் பல காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்கு. அதாவது காயப்பட்டவர்களை ஒரு டெம்போ டிராவலர்ல ஏத்திட்டு போய் ஹாஸ்பிட்டல் இறக்கி இருக்கிறாங்க.
அந்த பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையும் கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே ஒரு டாக்டர் தான் இருந்திருக்காரு, வேற எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது, பெட் கிடையாது, பெட் இருந்தா ஆக்சிஜன் கிடையாது, ஹாஸ்பிட்டல் முழுக்க உடல்கள் நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க. காயமடைந்தவர்களோட உறவினர்கள் வெளியே வந்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. மேலும் தங்களுடைய சொந்தக்காரர்கள் பலரும் இறந்து போய் ஹாஸ்பிட்டலோட முகப்புல போடப்பட்டதை பார்த்து எல்லாரும் கதறி அழுறாங்க. கிட்டத்தட்ட போன வருஷம் நடந்துச்சு இல்லையா ஒரிசா ரயில் விபத்து சம்பவம், அதுல எப்படி பிணக்குவையல்களை பார்த்தோமோ அந்த அளவுக்கு மோசமான காட்சிகளை தான் இங்கேயும் பார்க்க முடிஞ்சது. சோ அந்த விபத்து மட்டும் கிடையாது, பலரும் உயிரிழக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது அங்க இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு தான். மருத்துவமனையில போதிய மருத்துவர்கள் கிடையாது, ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது. அப்படி இருக்கும்போது இறந்தவர்களோட உடல்களை கூட எப்படி கையாளணும்னு தெரியாம டெம்போ டெம்போவை ஏத்தி அமைச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக உயர் அதிகாரிகளை கொண்ட விசாரணை குழுவை yogi adityanath அமைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழுவையும் அமைச்சிருக்காங்க. ஆக இந்த ஒட்டுமொத்த உயிரிழப்புக்கும் காரணமான bhole baba சாமியார் இப்போ தலைமறைவாகி இருக்கிறதா தகவல்கள் வருது. இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, இந்த சம்பவத்தை தொடர்ந்து விசாரணைக்காக பதிவு பண்ண எஃப்ஐஆர்ல அந்த bhole baba சாமியாரோட பேரே இல்லையா. இதுதான் ரொம்ப அதிர்ச்சிகரமான செய்தியா இருக்கு. பிரச்சனைக்கு முக்கியமான காரணமா இருந்தவரோட பேரே இல்லைன்னா அப்ப எதை வச்சு இவங்க விசாரிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக கவர்மெண்ட்டும் காவல்துறையும் இந்த சாமியாரை காப்பாற்ற விரும்புறாங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. சரி, இந்த bhole baba யாரு, இவரை நம்பியா இவ்வளவு மக்கள் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த bhole பாபாவை எப்படி அழைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சத்சங் நாராயண் சாகர் விஸ்வஹரி bhole baba அப்படின்னு அழைக்கிறாங்க. போலே பாபானா அப்பாவி ஆன்மீகவாதி அப்படின்னு அர்த்தமா. இவருடைய இயற்பெயர் சூரஜ் பால் அப்படின்னு சொல்றாங்க. ஹத்ராஸுக்கு பக்கத்துல இருக்கிற காஸ்கஞ்ச் மாவட்டத்தில் அண்மையில குடியேறி இருக்கிறாரு. மேலும் கடந்த பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல கான்ஸ்டபிளா பணியாற்றி இருந்திருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்தோட உளவுத்துறையிலேயே ஒரு வேலை செஞ்சிருக்கிறாரு. இந்த வேலைக்கு நடுவில் இவங்க கிட்ட பல்வேறு வழக்குகள் வந்திருக்கு. அந்த வழக்குகள்ல பொதுமக்கள் கிட்ட பணிவா பேசி பிரச்சனையை பேசி சமாளிக்கிறதா இவர் கில்லாடி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல நிறைய ஆன்மீக போதனைகளையும் கேட்டு அது தொடர்பா விரிவா பேசுறதுக்கும் கற்றிருந்திருக்கிறாரு. தன்னுடைய சர்வீஸ்ல கடைசி கட்டத்துல இந்த மாதிரி ஆன்மீக பிரச்சாரத்தை தொடங்கி இருந்தாரு. அந்த ஆன்மீக பிரச்சாரத்துக்கு கிராமவாசிகள் மத்தியில ஆதரவு அதிகமா கிடைச்சிருந்தது. அதனால இவருடைய கான்ஸ்டபிள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தொடர்ந்து மதம் சார்ந்த பிரச்சாரங்களை ஈடுபட்டு வந்திருக்கிறாரு. சோ தொடர்ந்து இவர் பேசவும் மக்கள் மத்தியில ஆதரவு பெருகிட்டே இருக்கு. இன்னும் சில நியூஸ் பேப்பர்ல இவருடைய பேச்சால கிராம மக்கள் கவரப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மக்களுக்கு இவர் நெருக்கமாகறதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இவருடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே வழக்கமான துறவிகள் போல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வழக்கமான துறவிகள் காவி நிற குர்த்தா போட்டுக்குவாங்க, இல்ல வேட்டியை கட்டிக்குவாங்க. ஆனா இந்த bhole baba சாதாரண மனுஷங்க மாதிரி தினமும் பேண்ட் சட்டை மற்றும் கோட்டு சூட்டுகள்லாம் போட்டுட்டு வருவாரு. அவர் பெரும்பாலும் வெள்ளை நிற பேண்டுகளையும் சட்டைகளை மட்டும்தான் போட்டுக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு துறவியோட வாழ்க்கையை போல இல்லாம, ஒரு சாமியாரோட வாழ்க்கையை போல இல்லாம ஒரு பணக்காரர் மாதிரி வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாரு. பெரிய சேர் போட்டுக்கிட்டு தன்னை ஒரு ராஜாவா நினைச்சுக்கிட்டு தான் இவர் சொற்பொழிவே ஆற்றுவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. குறிப்பா வட மாநிலங்கள்ல பல ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் என்னுடைய சீடர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சாரத்தின் போதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தனக்கு வரக்கூடிய காணிக்கை பணங்கள், செல்வங்கள் எல்லாத்தையும் தான் வச்சுக்கிறது கிடையாது, இவரு மக்களுக்கு அளிச்சிருவாரு, அதனாலதான் இவர் மக்கள் மத்தியில கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இத்தகைய போலே பாபாவை நம்பி தான் ரெண்டு லட்சம் மக்கள் ஒன்று கூடியிருக்கிறாங்க.
அவருடைய பாதம் பட்ட மண் எடுத்து பூசினா இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி மக்கள் தீவிரமா நம்பி அவர் கடந்து போன பின்னாடி மண் எடுக்க குமிஞ்சி இப்போ கூட்ட நெரிசலை சிக்கி பலரும் இறந்து கிடக்குறாங்க. இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, இத்தகைய கூட்ட நெரிசல் ஏற்படுது, அங்க ஒரு பதற்றமான சூழல் நிலவுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட இவருடைய சீடர்களும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் போலே பாபாவும் மக்களை கண்டுக்காம அவங்க பாட்டு வண்டியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக மக்கள் மேல அக்கறை இல்லாத இந்த போலே பாபாவுக்காக ரெண்டு லட்சம் பேர் கூடி இருக்கிறது தான் ரொம்ப சோகமான விஷயமா இருக்குது. இந்த நிலைமையில இப்ப இவரை காப்பாற்றுற முயற்சி நடைபெற்று வருது. எஃப்ஐஆர் பதிவு பண்ண விடுறாங்க. அவரை போலீஸ் எல்லாம் கண்டுபிடிப்பாங்களா இல்ல அப்படியே காப்பாத்தி விட்டுருவாங்களா அப்படிங்கறதே மிகப்பெரிய கேள்வியா எழுந்திருக்குது. ஆக இவரை விரைந்து கைது பண்ணணும், இந்த சம்பவத்துக்கு காரணமா இருக்கிற நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களையும் தேடி கண்டுபிடிச்சு கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் அவர்கள் நிவாரணம் அறிவிச்சா மட்டும் போதாது, இப்போ அவர் தப்பிச்சு ஓடி இருக்கிறாரு, எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம நிர்வாக ரீதியாகவும் குளறுபடி நடக்குது, இதையெல்லாம் முதல்வரும் பிரதமரும் கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவரை காப்பாற்றக்கூடிய முயற்சியில உத்தரப்பிரதேச அரசு ஈடுபட்டுச்சுன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் பல பேர் சொல்லிட்டு வராங்க. கடைசியில நம்ம சொல்ல வர்றது, மூட நம்பிக்கை தான் இத்தகைய உயிரிழப்புக்கு காரணமா இருந்திருக்குது. மத நம்பிக்கையும் ஒருத்தரை வழிபடுறதும் ஒருவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா பாதம் மண் எடுத்து தன் மேல பூசிக்கிற அளவுக்கு மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய விருப்பமாகவும் இருக்குது. இறந்தவர்களோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான சம்பவம் மீண்டும் நடக்காம இருக்க மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும், கவர்மெண்ட்டும் இதை முறையா கையாளணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் நம்ம கிட்ட இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.